நேற்றைய தினம் எமது இலங்கை நாட்டு ஜனாதிபதி அவர்கள் என்னை தரிசிக்க இந்த ஆயர் இல்லத்திற்கு வந்தார்கள். அவர்கள் அப்படியாக வந்ததற்கு காரணம், தாங்கள் மன்னாரை ஒரு முக்கிய நகரமாக்குவதாக கூறினார். அத்தோடு ஜனாதிபதி அவர்களின் திட்டத்தின்படி எமது அயல் நாடான இந்தியாவுடன் அவர்கள் கிட்டிய உறவை ஏற்படுத்தி கொள்ள முயற்சிக்கின்றார்கள். அந்த மட்டில் மின்சாரம் மற்றும் எமக்கு பலம் தரக்கூடிய வெவ்வேறு வகை சக்திகளை இந்தியாவிடமிருந்து பெற்றுக்கொள்ளவும், அத்தோடு எம்மால் உற்பத்தி செய்யக்கூடியவற்றை இந்தியாவுக்கு விற்பதற்கும் அவர்கள் தயாராகின்றார்கள். அதே நேரத்தில் இந்தியாவிற்கு பாலம் அமைப்போம் என்று அன்று எமது புலவர்கள் கூறியது போல இன்று இவர்கள் இந்தியாவிற்கு செல்லக்கூடிய விதத்தில் அவர்கள் பாலம் அமைத்து வீதி அமைத்து இன்னும் கிட்டிய விதத்தில் நாங்கள் அங்கு போய் வருவதற்கு முயற்சிகள் எடுப்பதாக அவர்கள் கூறினார்கள்.